ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் இந்த புவியில் வந்து சென்றவர்கள் கோடான கோடி பேர். அப்படி சென்றாலும் ஒரு சிலரே எல்லோர் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். காரணம், அவர்கள் செய்த நற்செயல்கள் இது போன்று எல்லோருக்கும் அமைவதில்லை. அதனால் இப்பிறவியை இறைவன் அளித்த சிறந்த பிறவியாக நினைத்து நாமும் எல்லோர் மனதிலும் நமது காலத்திற்கு பிறகும் வாழ சரியான பாதையை நாம் பயணம் செய்யலாம். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவிமுருகன்.